unsafe, please translate it. <laughs> unethical, unethical. हरे कुरेखाम, हरम मिल्ला, हरे कुरेखाम, हरम मिल्ला, हरे कुरेखाम, हरम मिल्ला, हरे कुरेखाम, हरम मिल्ला. अच्छा बात है. unethical practice, particular number crackers मने फिर जो बन रहे हो, by endangering lives of the people, अंधे पहल कर रहे हैं. And I hope and wish, while I'm in the fire service, our fire department does not ever need to come to any one of the manufacturing unit to extinguish the fire. we are here. We, we, we are here to extinguish the fire, but i don't wish, i don't want any one of us to go and extinguish the fire. there, this is uh, assurance i want from you. So with these words that is all I have come to say and uh, literally appeal to all of you. Because uh, as I told you, fire safety but we have to say that we But if all of us believe, I am sure definitely it is possible. So please keep in mind the business should go on, crackers should be manufactured. வந்து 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 எவ்வளோ மருந்து நிறைய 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 அந்த ப்ரொடக்ஷன் டிமாண்ட் கடையில் நாங்கள் நாங்கள் இன்ஸ்பெக்ட் பண்ணி நீங்கள் தான் சிஸ்டத்தை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கிறீங்களோ அதுதான் வந்து ஒரு இந்த விருதுநகர் மாவட்டத்தில் வந்து உற்பத்தி நடக்காத ஒரு இந்த மாவட்டம் தப்பிக்க முடியாது அதனுடைய டெத்து பார்த்து ரொம்ப அகோரமாக இருக்கும் அதனால் வந்து கான்ட்ராக்ட் சிஸ்டத்தை எல்லாரும் இணைஞ்சு டைசைடு அதை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா தான் இந்த விபத்துக்கள் குறையும் கான்ட்ராக்ட் சிஸ்டத்தை வந்து இந்த கூட்டம் நடத்துவதோட பர்பஸ் என்ன அப்படின்னா கொஞ்சம் பட்டாசு உற்பத்தி பட்டாசுகள் அது இன்னும் வருங்கால நீங்கள் சொல்லலாம் அவங்களோட கருத்துக்களை நீங்கள் இங்கே ஷேர் பண்ணிக்கலாம் அது முடிஞ்ச பிறகு இப்போ நம்ம பார்க்கலாம் முதல் விருதுநகர் மாவட்டத்தில் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் வந்து பதினோரு இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி அண்ட் ஹெல்த் அலுவலகம் அவர்கள் வருகிறாங்க வரவேற்கிறேன் மற்றும் இந்த எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த கூட்டத்திற்கு இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும்